ஒரு திரைப்படத்தை அண்மையில் இப்ப தேசிய தலைவர்னு ஒரு திரைப்படம் தேவர் குறித்து வருகிறது. அதே போன்று காடுவெட்டியார் அவர்கள் பற்றின ஒரு திரைப்படத்தை கௌதமன் அவர்கள் எடுத்திருந்தார்.
அந்த தேவர் ஒரு நிமிடம், அந்த தேவர் திரைப்படம் தொடர்பான ஒரு நிகழ்ச்சியில அங்கேயே சண்டை வந்துட்ட
ஆமா,
பார்த்தீங்களா இல்லையா? அந்த நவமணி என்கின்ற ஒரு பெரியவருக்கும் அந்த திரைப்படத்தை இயக்குனருக்கும் எவ்வளவு பெரிய சண்டை வந்துச்சு.
பார்த்து அது கற்பனைன்னு போட வேண்டாம்.
சண்டையே வரக்கூடாதுங்கிறோம் நாம. எந்த சமுதாயத்திலையும் சண்டை வரக்கூடாது.
ஓகே.
அது வந்து ஒரு சமுதாயத்தில் சண்டை வந்துச்சா இல்லையா, அப்புறம் அந்த படம் எப்படி இருக்குன்னு வந்தாதான் தெரியும் நமக்கு.
அதான் கற்பனைன்னு போடுவது வந்து அப்படி போட வேண்டாம்னு சொல்லி அந்த சர்ச்சை இருந்தது, அந்த சண்டை இருந்தது.
இல்ல கற்பனைன்னு போட்டா தான் அந்த தணிக்கை குழு வந்து ஒப்புதல் தரும்.
ஆமா ஆமா
அதனால அவர் கற்பனைன்னு ஒரு சொல்ல அப்படி போட்டுக்கிடுவாங்க. ஆனா வரலாற்றை தான் எடுக்கிறாங்க.
ஆமா
அப்ப ஐயா முத்துராமலிங்க தேவரை பற்றி நம்ம தெய்வ திருமகன், அந்த பெயர் என்ன? தெய்வ திருமகனா
ஆமா ஆமா.
அந்த படத்தின் பேரு. அப்ப கட்டாயம் அதுல இமானுவேல் தேசிய தலைவர், தேசிய தலைவர்.
இல்ல, படத்தின் பேர் தேசிய தலைவர்.
இப்ப தேசிய தலைவர் தேசிய தலைவர் நாங்க சொல்லிட்டு இருக்கிற வேற ஒரு தலைவரை இல்லையா? உங்களுக்கு தெரியும்.
ம் ம்.
என் தம்பி செந்தமிழன் சீமான்ட்ட போய் உங்களுடைய தேசிய தலைவர் யாருன்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? சொல்லுங்க பார்ப்போம்.
நிச்சயமா.
அந்த சிக்கல் வருது இந்த படத்தினால இல்லையா?
ஓகே,
தேசிய தலைவர் என்றால் உங்களுக்கு தெரியும், நான் பெயர் சொல்ல விரும்பல. இப்ப செந்தமிழர் சீமான்ட்ட போய் தேசிய தலைவர் என்றால் யார் என்று கேட்டா யார சொல்லுவாரு?
புரியும். ம் ம்.
அந்த வினா வருதுல்ல. இப்ப அந்த தேசிய தலைவர் படம் தொடர்பான நிகழ்ச்சியில அங்க இருக்கிறவங்க ஒரே சமுதாயத்தை சார்ந்தவங்க.
ஓகே. ம் ம்.
முத்துராமலிங்க தேவர் ஐயா புகழுக்கு மகுடம் சூட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இந்த படம் எடுக்கிறாங்க. அங்கேயே அடிக்கடி சண்டை, ஒருத்தர் ஒருத்தர் வாக்குவாதம் இல்லையா? நீங்க பார்த்தீங்கல்ல. ஆக இந்த படம் வந்தால் என்ன நடக்குமோ என்கின்ற அச்சம் ஒட்டுமொத்த தமிழினத்தின் ஓர்மையை விரும்புகிற, அதற்காக களமாடுகிற என் போன்றவர்களுக்கு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது.
ஆமா.